செயலாளர் கூட்டத்தில் பங்கு பெற்றுள்ளமை உரைக்கப்படுகிறது. 9 மணியிலிருந்து
நேற்று அங்க அந்த அர்ச்சனா எம்பிக்கு ஷெட்யூல் இருக்கா?
உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? சண்டி உங்களுக்கு இன்விடேஷன்
யாமருக்கு இடம் தருவீங்களோ இல்லை?
நிறைவேற்றி அதிகாரம் கொண்ட ஒரு முதல்வர் அவமதிக்கிறீங்க.
ஒரு
குழுவின் அனுமதி வழங்கப்பட்டது.
எனக்கு உரிய இடம் கூட்ட ஒழுங்கமைப்பிலே தரப்படவில்லை. எங்களை வெளியேற்றுவதற்கு போலீசாருக்கு பணிப்புரை விடுத்தார். எதிர்ப்பை வெளியிடுவோம் என்று.
என்பிபி உறுப்பினர்களும் போலீஸை கொண்டு எங்களை அடக்கிற முறை. அதாவது அர்ஜுனா கொண்டே முன்னுக்கு வச்சிருக்கிறார். ஒளிஞ்சிருக்கிற விஷப்பாம்பு தான் இந்த அர்ஜுனா. அர்ஜுனா அவங்களோட நிகழ்ச்சி நிரலில் இயங்குற ஒரு ஆள்.
உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் பெண்களை கேவலமாக கதைத்திருக்கின்றார்.
எதுவும் இல்லை. ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை மட்டும் நாங்கள் வரவேற்கின்றோம். தேவையற்ற அரசியல் பிரச்சனைகள் எதுவுமே நாங்கள் இங்கு கதைக்கப் போவதில்லை. ஏனெனில் இது முற்றுமுழுதாக மக்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பம், மக்களின் அபிவிருத்திக்காக. எனவே அந்த வகையிலே நாங்கள் இந்த கூட்டத்தை ஆரம்பித்தோம்.
தலைமை தாங்கல் கௌரவ எஸ்.டி. பவானந்தன் தலைவர். தலைமை தாங்கல் கௌரவ எஸ்.டி. பவானந்தராஜா தலைவர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு பிரதேச செயலாளர் பிரிவின் வழிநடாத்தல் திரு ஜே. ரெக்ஸ்டன் உதவி பிரதேச செயலாளர் பிரதேச செயலாளர் பிரிவின் கூட்டத்தில் பங்கு பெற்றுள்ளமை விவரம் உரைக்கப்படுகின்றது. கூட்டத்துக்கு சமூகம் அளிக்காத விவரம் உரைக்கப்பட்டது. வெலிகாமம் தெற்கு பிரதேச செயலகத்தின் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு மூலமான கௌரவ எஸ்.டி. பவானந்தராஜா அவர்கள் 9 மணியிலிருந்து.
நேற்று அங்க அந்த அர்ச்சனா எம்பிக்கு ஷெட்யூல் இருக்கா? அவர் வந்து மேசையை தூக்கி போட்டோன்னே நீங்கள் மேசையை தூக்கி போட்டோன்னே நீங்கள் விட்டனீங்க தானே?
உங்களுக்கு இன்விடேஷன் வந்து அழைப்புதல் வந்ததா?
அழைப்புல வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை.
அழைப்புதல் வராத வெளியே இருக்கும்.
இது எங்கட பிரதேச, இது எங்கட பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம்.
உங்களை கூட்டம்
இது எங்க நாங்கள் மக்களோட பிரதிநிதி, நாங்கள் மக்களோட பிரதிநிதி.
உங்களுக்கு சேர்க்கிறவங்க தான் சேர்க்கிறவங்க தான் நான் நடத்துவோம். சரி, எது உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? சண்டிலிப்பா பிரச்சனையா? இது உடுவில் இருக்க போற இன்விடேஷன் இல்லாத வெளியே வரும். இங்கே இருக்கிறா ஒழுங்கா இருங்கோ, இல்லை இன்விடேஷனோட வாங்க.
பிரதிநிதிகள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள் மற்றும் கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்றுக் கொண்டார். தொடர்ந்து இவ்வருடம் நடைமுறைப்படுத்தப்பட்ட தொடர்பாகவும் கலந்துரையாடுவதே கூட்டத்தின் நோக்கம் எனவும் தெரிவித்தார். பிரதேச ஒழுங்குமுறை குழுவின் கௌரவ எஸ்.பி. பவானந்தராஜா அவர்கள் தமது தலைப்புரையில் கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டதுடன்.
சேமனுக்குரிய இடம் தருவீங்களா இல்லையா?
உங்களுக்கு இன்விடேஷன் வந்தீங்களா?
சேமனுக்குரிய இடம் தருவீங்களா இல்லையா?
உங்களுக்கு இன்விடேஷன் வந்தா தேவன் எங்களோட கதைக்க சொல்லுங்க.
சேமனுக்குரிய இடம் தருவீங்களா இல்லையா?
நீங்க போங்க. இன்விடேஷன் உங்களுக்கு இதுல இடம் தருவோம். இதுல பாராளுமன்ற உறுப்பினர்கள் போட்டிருக்கு, இதுல ஒரு தலைவராக.
இடம் தருவீங்களா இல்லையா?
சரி, நீங்க இருங்க, நீங்க வாசிங்க.
13ஆம் திருத்தச் சட்டத்தின்படி ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு முதல்வர், இந்த பிரதேச சபையுடைய தலைவர், அதை அவமதிக்கிற படியால பாராளுமன்ற உறுப்பினர் அவமதிக்கிறதால நாங்கள் வெளியே போவோம். எங்களுக்கு உரிய தகுதி இல்லை என்று சொன்னால் நாங்கள் போவோம் வெளியில.
உங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தின் டிஎஸ்க்கு பிறகுதான் வருகிறோம். சரியா? நீங்க
நீங்கள் ஒரு நாட்டுடைய சட்டத்திட்டத்தை, ஒரு Parliament த்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்திட்டத்தை நீங்க அவமதிக்கிறீங்க. இந்த வலிகாமம் தெற்கு பிரதேச சபையுடைய ஒரு நிறைவேற்று அதிகாரி தவிசாளர், அவரை நீங்க புறக்கணிக்கிறீங்க.
அதிகாரம் நான் தான் தலைவர், நான் தான் தலைவர்.
இது பெரிய துரோகம்.
சரி,
இந்த
கூப்பிட இல்லை, உங்களுக்கு அழைக்க இல்லை, அழைப்பு கொடுக்க இல்லை. அழைப்பு வந்தா
செய்ய வேண்டாம். இந்த கூட்டம்
மக்கள் பிரதிநிதி அங்கீகரிங்க முதல். மக்களுடைய பிரச்சனை வருங்க. நீங்கள் ஒரு பாராளுமன்ற கௌரவ உறுப்பினர் இருக்கீங்க. ஒரு அருகதை இல்லாத மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பது என்ன? மக்களுடைய பிரதேச உறுப்பினரை வச்சு கொண்டு இல்லாம நீங்க தீர்ப்பீங்க பிரச்சனை இல்லை. இது என்ன வெறுமனவே என்ன பூச்சாண்டியா காட்டுறீங்க? இது என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா? இது ஏன் வைக்கிறீங்க இந்த கூட்டத்தை? இந்த ஒருங்கிணைப்பு கூட்டம் ஏன் வைக்கலாம்? ஒரு விநியோகம் இல்லை, ஒரு விநியோகம் இல்லை. ஒரு சும்மா பேக்காடு வேலை, ஒரு பேக்காடு வேலை.
அதிகாரம் பரவலாக செய்கிறீர்கள்.
நீங்கள் எம்பிக்காரரை மட்டும் கூப்பிடு, சாப்பாடை கொடுங்கோ, சாப்பாடை கொடுங்கோ, இந்துவக்காரன் செய்யுங்கோ, என்ன காரம் செய்யுங்கோ. தயவு செய்து இந்த மீட்டிங்கை வீணா வைக்காதீங்க, நேரத்தை போக்காதாதீங்க. தயவு செய்து, தயவு செய்து மீண்டும் ஒருங்கிணைப்பு கூட்டம் ஒரு தேவையற்ற கூட்டம், ஒருங்கிணைப்பு கூட்டம் ஒரு தேவையற்ற கூட்டம். இது தேவையில்லாத வேலை. எங்களையுமே காட்டு, மக்களையுமே காட்டாங்க. தயவு செய்து இந்த வீட்டுக்கு ஆக வேண்டிய வேலை. மரியாதையா நடத்துவோம், நீங்கள் மரியாதையா நடத்துவோம், மரியாதையா நடத்துவோம். மக்கள் பிரதிநிதி, மக்கள் தெரிவு செய்யப்பட்ட ஆக்களை நீங்கள் மரியாதையா நடத்துவோம்.
இது ஒரு நியாயம், இங்க ஒரு நியாயம். மக்கள் பிரச்சனை யாரப்பா போய் சொல்றது? இது ஒரு அடிப்படை அரசியல் உரிமை. இது அடிப்படை அரசியல் உரிமையாப்பா. அதையே மீறி அடிப்படை அரசியல் உரிமையா மாற்ற அடிப்படையா இல்லையாப்பா? இங்க மக்கள் வாழலப்பா. இங்க ஒன்றுமே செய்ய இயலாது. இது ஒரு அராஜகமான வாழ்க்கை, அராஜகமான
தமிழனுக்கு உரிமை வேண்டும் தான் போனீங்க Parliament. சொல்லுங்க, தமிழர் உரிமையை கேட்க போறது உங்களுக்கு வாக்களிச்சு நீங்க என்ன செய்யறீங்க? இன்னும் வந்து நசுக்கிறீங்க நீங்க.
தமிழனுக்கு நீங்க நான் ஓட நீங்க தமிழனுக்கு அடிக்கண்டு சரியா? அவங்க என்ன பதில் சொல்லுங்க? நீங்க கதைக்கு பதில் சொல்லுங்க. உள்ள அக்கவாசி தமிழன் தானோ சிங்களவனை தூண்டி விட்டு அடிக்கிறார். சரிதானே? தையில வியாழன் போராட்டம் செய்தால் இங்க நல்லூர் உங்களுக்கு சூடு நல்லூர். ஒரு
இதுல வந்து இருங்க.
இந்த நாட்டில சட்டம் இருக்கா? நாட்டில சட்டம் இருக்கும். இந்த நாட்டில சட்டம் இருக்கும். இருக்கும்னு சொல்லுங்க நீங்க முதல். சரிதானே? உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம்.
உங்களுக்கு இதெல்லாம்
ஒரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க, வாங்க.
ஒரு அபிவிருத்தி கல்யாணம் வைக்கிற எந்த அரசாங்க நிதியிலே தீர்மானம் எடுத்து நாங்கள் சரியாக பண்ணுவோம்.
படிச்சுட்டு வாங்க, படிச்சுட்டு வாங்க, சட்டத்தை படிச்சுட்டு வாங்க.
ஒரு பக்கம் காசு, ஒரு பக்கம் என்பி காடு. மக்களுங்க மக்களுங்க மக்களுக்கான கூட்டம்னா மக்கள் இல்லையோ?
மக்கள்
வர விட்டால் தானே. நீங்க மக்கள்கிட்ட பேர்ல முழு என்பிபி உறுப்பினர்களை வந்து நிக்க வச்சிருக்கீங்க. சரிதானே? மக்கள் அந்த பேர்ல முழு என்பிபி உறுப்பினர்கள் நிக்க இருக்கிறார். என்னென்ன மக்கள் வருகிறார்?
என்பிபி கட்சி மட்டுமா?
சரிதானே? மக்கள் கூட்டம் மக்கள் கூட்டம்.
மக்கள் இல்லையா? என்ன இல்லையாப்பா?
ரைட் ரைட், ஓகே ஓகே ஐயா. இல்ல இல்ல, அதை வேண்டாம், எங்கெல்லாம் இல்லாட்டி போடலாம். அதை நான் கூட்டம் இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இதைத் தொடர்ந்து பிரதேச செயலாளர் பிரதேச செயலாளர் பிரதேச உறுப்பினர்களுடைய அனுமதிக்காக பின்வரும் திட்டங்கள் அமைக்கப்பட்டன. மாவட்ட அபிவிருத்தி திட்டம் 2025, கந்தை கிராம அபிவிருத்தி தொடர்பான வசதியினை மேம்படுத்த நோக்கி உபகரணம் வழங்கல் 2.3 மில்லியன். சமுர்த்தி அபிவிருத்தி திட்டங்கள் 2025, அண்மை வரவு திட்டம் குழுவின் அனுமதி வழங்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டில் பிரதேச நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் முன்னேற்றம் கலந்துரையாடப்பட்டது. தனிமைப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிகழ்ச்சி திட்டம் 3 திட்டங்கள் 3.5 மில்லியன், திட்டம் 2025 திட்டம் 1.5 மில்லியன் 49.
வலிகாமம் தெற்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பிரதேசத்தின் முதல் குடிமகன் என்ற வகையிலும் மக்களால், இந்த பிரதேச மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதேச சபையினுடைய நிறைவேற்று தர உத்தியோகத்தர் என்ற வகையில் எனக்கு உரிய இடம் அந்த கூட்ட ஒழுங்கமைப்பிலே தரப்படவில்லை. உரிய இடம் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தேன். என்னுடைய சபையை சார்ந்த உறுப்பினர்களும் எங்களுக்குரிய கௌரவம் வழங்கப்பட வேண்டும் என்று பல தடவைகள் கோரியும் அதற்குரிய இடம் வழங்கப்படாமையால் இந்த கூட்டத்திலிருந்து நாங்கள் வெளியேறி இருக்கின்றோம். இந்த பிரதேசத்தின் மிக முக்கியமானதொரு பொறுப்பில் இருக்கின்ற எங்களுக்கு உரிய இடம் வழங்கப்படாமல் எங்களை வெளியேற்றுவதற்கு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் போலீசாருக்கு பணிப்புரை விடுத்தார். இத்தகைய வெருட்டல்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணிய போவதில்லை. எங்களை இந்த அரசாங்கம் எங்களுக்கு உரிய கௌரவத்தை வழங்காமல் எங்களை மக்கள் பிரதிநிதிகள் என்ற போர்வையில் எங்களை பார்க்காமல் எங்களை எதிரிகளாக பார்க்கின்ற நிலைமை இந்த அரசாங்கத்திலே இருக்கிறது. இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். இல்லாவிடில் அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு எங்களுடைய மக்களை ஒன்று திரட்டி இந்த கூட்டத்தை நடைபெற விடாமல் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை வெளியிடுவோம் என்ற எச்சரிக்கையை இந்த இடத்திலே விட விரும்புகின்றேன்.
நான் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் உறுப்பினர். இன்றைக்கு இங்கே நடைபெறுகின்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு நாங்கள் வருகை தந்திருந்தோம். அந்த வேளையிலே எங்களுடைய தவிசாளருக்குரிய இருக்கைகள் வந்து சரியான முறையிலே அமைக்கப்படவில்லை. அவர் மக்களை பார்க்கும் முகமாக அவருடைய இருக்கை இருக்க வேண்டும். அப்போதுதான் ஏனென்று சொன்னால் எங்களுடைய பிரதேசத்தினுடைய முதல் குடிமகன் இந்த தவிசாளர். அவருக்குத்தான் இந்த பிரதேசங்களில் இருக்கிற சகல பிரச்சனைகளும் நன்றாக தெரியும். அந்த முறையிலே அவருக்கும் அவரோடு சேர்ந்த அந்த உறுப்பினர்களும் அந்த பிரச்சனைகளை அங்கே மக்களுக்கு வெளியே வந்திருப்பவர்களுக்கு வெளிப்படுத்தி அதற்கான தீர்வுகளை காண வேண்டிய ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் அமைய வேண்டுமே ஒழிய, அது தவிர NPP உறுப்பினர்களும் அங்கே இருக்கின்ற அரசு உத்தியோகத்தர்களுக்கும் இடையில நடக்கிற கூட்டம் என்று சொல்லி சொன்னால் அது சாதாரண ஒரு ஆஃபீஸ் கூட்டம் மாதிரி நடத்தி போட்டு போகலாம். இதை வந்து சும்மா மக்களுக்கு கூப்பிட்டு காட்டுற, மக்களுக்கு கூப்பிட்டு காட்டுறோம்னா அங்கே ஒரு மக்களும் இல்லை. எங்களை பிரதேச உறுப்பினர்களுக்கு சரியான இருக்கிறதுக்குரிய இடங்களை கொடுக்காம ஒரு காட்டுமிராண்டித்தனமான முறையில் வந்து ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நடந்து கொண்டிருக்கிறார். என்னென்னு சொன்னால் நாங்கள் போய் கதைச்சு கொண்டு கேட்க எங்களோட கதையை கேட்கறதுக்கு அவர் தயாராக இல்லை. எங்களை முதல் வெளியேற சொல்லி பலமுறை பணித்திருந்தார். கடைசியாக வந்து போலீஸை கொண்டு எங்களை அடக்கிற முறை, அதாவது வந்து தமிழனே ஒரு சிங்களவனை ஏவி எங்களை வெளியில் அனுப்பன்னு சொல்லி எங்களுக்கு அடிக்க சொல்லி சொல்கிற சம்பவங்கள் எல்லாம் வந்து இந்த உடுவில் பிரதேச செயலகத்தில் வந்து நடந்து கொண்டிருக்குது. முக்கியமாக இன்றைக்கு நாங்கள் மக்கள் தொடர்பாக நான் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட ஏழாலை கிராமத்தை பற்றி கதைக்கிறதுக்காகவும் அதற்குரிய அனுமதிகளை பெறுறதுக்காகவும் தான் நாங்கள் இங்கே வந்திருந்த. நாங்கள் ஏழாலையில் இருக்கிற பெரியதம்பிரான் குளம்ன்றது வந்து பல காலமாக தூர்வாரப்படாமல் அது அந்த நிலத்தில் மண் அவ்வளவு நிரம்பி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களுடைய வீடுகளுக்குள்ளே சென்றிருக்கின்றது. அதே நேரம் ஆரம்ப காலங்களில் வந்து இந்த வீதிகள் புனரமைக்கப்படும் போது இந்த நீர்மட்ட லெவல்கள் நீர் வடிகால் அமைப்புகளை வந்து சரியான முறையில் கரிசனை கொள்ளாத காரணங்களால் தான் இது நடந்தது. அப்போ இதுக்குரிய அனுமதியை வந்து தனியாக பிரதேச சபை மட்டும் செய்ய இயலாது. பிரதேச சபையில் செய்கிறதுக்கு எங்கள்கிட்ட நிதி இருக்குது. ஆனால் அதை செய்கிறதுக்குரிய சகல அதிகாரங்களையும் எங்களுக்கு இவை தரீனம் இல்லை. இப்போ மத்திய அரசாங்கத்துக்குள்ள இருக்கிறதால நாங்கள் அதுக்குரிய அனுமதிகளையும் இன்றைக்கு கேட்டு இந்த விஷயத்துக்கு மக்களுக்கு ஒரு சரியான முறையில் தீர்வை காணுவோம் என்று சொல்லி தான் நாங்கள் இங்கே வந்திருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த அதுக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்க இல்லை. கேட்டால் சொல்லினா அங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் முன்னுக்கு தானே இருக்கணும். நீ இரண்டு கேட்டால் நேற்று அந்த கூட்டத்தில் வந்து கொண்டு போய் என்ன செய்யணும், அர்ஜுனா கொண்டே முன்னுக்கு வச்சிருக்கணும். இது வந்து ஒரு கபட நாடகம். எப்படி என்று சொல்லி சொன்னால் அரசாங்கம் ஒரு முள்செடி, அதுக்குள்ள இருக்கிற ஒளிஞ்சிருக்கிற விஷப்பாம்பு தான் இந்த அர்ஜுனா. அவன் அவையோட சேர்ந்து இருந்து கொண்டு எங்களை அடிக்கிற அலுவலை தான் பார்க்கிறான். என்ன இருந்து கொண்டு அங்க தையிட்டு வியாரைக்கும் நல்லூரையும் சம்பந்தப்படுத்துறான். இவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு கேட்கிறான் தையிட்டியையும் நல்லூரையும் சம்பந்தப்படுத்தி கதைக்கிறதுக்கு? இப்படியானது எல்லாத்தையும் அவன் வந்து அவைக்கு அனுமதி கொடுத்து கொண்டு அவையை வரவேற்று கொண்டு அவைக்கு சலூட் அடிச்சு கொண்டிருக்கிறான். ஆனால் நாங்கள் எங்களோட மக்கள் பிரதிநிதிகளாக இருந்து கொண்டு எங்களோட பிரச்சனையை கதைக்க வழிக்கிட்டு எங்களை விடுறாங்க இல்லை. கேட்டா அர்ஜுனா நான் எங்களுக்காக கேட்கிறேன் எங்களுக்காக கேட்கிறேன்னு முழுக்க முழுக்க அர்ஜுனா அவங்களோட நிகழ்ச்சி நிரலில் இயங்குற ஒரு ஆள். சரியா? அப்போ இன்றைக்கு அர்ஜுனா இங்கே வருவார் எதிர்பார்த்திருந்தாங்க, இன்றைக்கு வரையில. ஏன்னா அவர் பெண்களை வந்து மிக அவதூறாக கதைக்கிறார். என்ன பெண்களை கதைக்கிற மட்டுமில்லை, கடந்த சபையில பார்த்தா தவிசாளராக போடாவலான்னு. எனக்கு சபையில கதைக்கிற நாகரிகம், சபை நாகரிகம் தெரியாத ஒருத்தரையெல்லாம் எவ்வாறு இந்த DCC மீட்டிங்கில் அனுமதிக்கிறீங்க? இவன் இந்த உடுவில் DCC meeting பக்கம் வரவே கூடாது. என்ன மக்களை வந்து திசை திருப்பி மக்களுடைய கலாச்சாரங்கள் எல்லாம் குழப்புற மாதிரி தேவையில்லாத கதையெல்லாம் கட்டி கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒருத்தன் வரக்கூடாதுன்றதுல இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு அடுத்த கூட்டத்தில் சரியான முறையில் அதுக்குரிய ஒழுங்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நாங்கள் வலிதற்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் இன்று நாங்கள் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருந்தோம். அந்த வகையில் எமது பிரதேச தலைவருக்குரிய, அதாவது கௌரவ பிரதேச சபை தலைவருக்குரிய இடம், தவிசாளருக்குரிய இடம் இங்கு ஒதுக்கப்படவில்லை. அத்தோடு நாங்கள் கௌரவ உறுப்பினர்கள் என்ற நிலையில் இங்கு வருகை தந்த போதும் கௌரவமாக எங்களை இங்கு அவர்கள் அழைத்து கொள்ளவில்லை. அந்த வகையில் நாங்கள் தவிசாளருக்குரிய இடத்தை மட்டும்தான் முதலில் நாங்கள் கோரியிருந்தோம். நாங்கள் எங்கும் இருந்து அவர் தான் எங்களுக்கு ஆணையிடுவார், நாங்கள் வேலை செய்வோம். அந்த வகையில் தலைவருக்குரிய இடத்தை தான் நாங்கள் கொடுக்கும்படி கேட்டிருந்தோம். ஆனால் இந்த நிலை மறக்கப்பட்டிருக்கின்றது.
இன்று ஒருங்கிணைப்பு தலைவராக இருப்பவர் கூட ஒரு மக்கள் பிரதிநிதி என்பதை மறந்து, தானும் மக்கள் வாக்கோடு தான் அங்கு சென்றார் என்ற நிலையை மறந்து இன்று அவரை எமது பிரதேசத்துக்குரிய தவிசாளரையும் இங்கே வருகிற அந்த கௌரவ உறுப்பினர்களையும் இந்த சபையில் இருக்காது அவமதித்து வெளியேற்றி இருக்கின்றார்கள். அத்தோடு இங்கே வரிப்பணத்தை பெற்றுக்கொள்ளும் அரச உத்தியோகத்தர்களுக்கும் அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான கூட்டமே தவிர இது மக்கள் பிரதிநிதியை உள்ளடக்கி வட்டாரங்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களாகவும் பிரதேச சபையை ஆக்கிரமித்து பிரதேச சபையில் இருக்கின்ற வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்பவர்களுக்கும் உரிய கௌரவங்கள் இங்கே வழங்கப்படவில்லை. நேற்றைய தினம் பார்த்தால் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பெண்கள் 25% கோட்டா மூலம் சட்டத்தின் மூலம் பிரதேச சபைகளுக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. அவர்களும் வென்ற உறுப்பினர்களாக பிரதேச சபைக்கு கௌரவமான முறையில் சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அந்த கௌரவ இடத்தை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் வழங்கவில்லை. உண்மையாகவே அவர் பல இடங்களில் பல கேவலமான பெண்களை பற்றி, அவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த ஒரு தமிழ் குடிமகன் என்பதை மறந்து பெண்களை அவதூறாக கதைத்திருக்கின்றார். அந்த நிலை இருக்க நீங்கள் எத்தனை வாக்கெடுத்து வந்தா என்று பெண்களை கேவலமாக கதைத்ததை நாங்கள் காணொலி ஊடாக கண்டிருக்கின்றோம். உண்மையாக இந்த நிலை கண்டிக்கப்பட வேண்டும். நாங்கள் பெண்கள் பிரதிநிதிகள், அதாவது நமது கலாச்சாரத்தின்படி பெண்களை தெய்வமாகவும் தாயை தெய்வமாகவும் அதோடு நமது மானத்துக்கு முன்னுரிமை கொடுத்து பெண்களை கௌரவமாக மதிக்கின்ற இந்த தமிழ் பிரதேசத்தில் வந்து அவர் வந்து ஒரு அவதூறாக பெண்களை கேவலப்படுத்தியமை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இப்படியான செயலில் ஈடுபடுபவர்களை மக்கள் பிரதிநிதி என்று சொல்வதற்கு நாங்கள் தயங்குகின்றோம். மக்களின் வேலைத்திட்டங்களை முன்னெடுக்க வருபவர்கள் முதலில் இந்த இடத்தில் பிரதேசத்துக்குரிய கௌரவத்தை கொடுக்க வேண்டும். அதோடு பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் ஆண்களுக்கும் என்று வகை வகையாக மரியாதைகளை கொடுக்க வேண்டும். மரியாதை கொடுக்க தெரியாதவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க மறுக்கின்றோம். அந்த வகையில் இப்படியான கூட்டங்களை நாங்கள் வன்முறையாக கண்டிக்கின்றோம். அத்தோடு இனிவரும் காலங்களில் உண்மையாகவே எங்களுடைய பிரதேச சபை நிதியை எங்களுக்கு காணும் ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதற்கு 2026ஆம் ஆண்டு ஒரு வட்டாரத்துக்கு நாங்கள் 1 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம். அந்த நிதியை எங்களுக்கு காணும். மத்திய அரசிலிருந்து வரும் நிதிகள் மேலதிகமாக நாங்கள் எங்களது பெரிய வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்காகவும் மாகாண சபை அதிகாரத்தின் கீழ் இருக்கின்ற வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்காகவும் தான் நாங்கள் அதை நாடுகின்றோம். மக்களின் பிரச்சனைகளை முன்னுரிமைப்படுத்தி அவர்கள் சார்பாக வேலைகளை நாங்கள் பிரதேச சபை ரீதியாக செய்து கொண்டிருக்கின்ற வேலைகளிலே இங்கும் வந்ததன் காரணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு நாங்கள் ஒருங்கிணைந்து வேலை செய்வதற்காகவே தவிர ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்ப்பதற்காக அல்ல. தயவு செய்து நாங்கள் இந்த பிரச்சனையை வன்மையாக கண்டிக்கின்றோம். இனிவரும் காலங்களில் வந்து சகல பிரதேச சபை உறுப்பினர்களும் இங்கே உள்வாங்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த பிரதேசத்தில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தேவையில்லை என்று நாங்கள் கருதுகின்றோம். அத்தோடு பெண்களை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்ற இந்த நிலை மாற வேண்டும். அப்படி மாறுகின்ற பட்சத்தில் நாங்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்களாகவும் பெண்களுக்குரிய கௌரவத்தை கொடுத்து வேலை செய்யக்கூடியவர்களாகவும் மாறுவோம். உண்மையாகவே பெண்களை கௌரவப்படுத்தி இந்த சபைகளில் உள்வாங்குகின்ற வேளைகளிலே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் பெண்களை கேவலமாக கதைத்திருக்கின்றார். இதுக்காக உலக நாடுகள் சரி, இந்த ஊடகங்கள் ஊடாக சரி, பெண்களை அமைப்புகளை பிரதித்துவப்படுத்தி நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற பெண்கள் சார் நிறுவனங்களும் பெண்கள் ஆர்வலர்களும் இதில் இணைந்து பெண்களுக்கான இடத்தை பெற்றுத்தர வேண்டும். நேற்றைய நிகழ்வை மிகவும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று கேட்டு இந்த இடத்திலிருந்து நாங்கள் மன வேதனையுடன் விடைபெறுகின்றோம். நன்றி.